இந்த கேம் ரொம்ப சீரியஸா நடத்த போறோம். கண்ணை யாராவது நீங்க பிளைண்ட் ஃபோல்ட் இருந்து கழட்டினீங்க அப்படின்னா டிஸ்குவாலிஃபை ஆயிடும். ஓகேவா?
அப்பா பெரிய ஒலிம்பிக் மேட்ச்.
இந்த மாதிரி மச்சான் மணி ரொம்ப நேரமா போயின்னு இருக்கு. 3 2 1 சொல்லி ஸ்டார்ட் பண்றோம். மியூசிக்கை போடுறோம், டான்ஸ் ஆரம்பிக்கிறீங்க.
Okay, everybody ready?
யார் உட்காருங்கிறத பார்க்க போறோம்.
Okay, let's start the game.
3 2 1 Music.
Music. ஏய் ஆடு, டான்ஸ் டான்ஸ் டான்ஸ்.
ஏய் ஏய் பால கீழே. ஏய் ஃபவுல் ஃபவுல் ஃபவுல்.
ஏய்
விஜய் விஜய் ஹெல்ப் பண்ண கூடாது.
பால் பால் கீழ, பால் பால் பிடிக்க கூடாது, பால் பிடிக்க கூடாது,
விஜய் ஹெல்ப் பண்ண கூடாது. விஜய் ஹெல்ப் பண்ண கூடாது.
பால் பிடிக்க கூடாதுடா, பால் பிடிக்க கூடாது. அப்படியே போ.
வர்றா நம்ம பசங்க வர்றா பில்டப்பா. அப்படியே அப்படியே தள்ளினே வா. ஏ அத ஆடினே தள்ளினே வா, ஆடினே தள்ளினே வா. பூமா பட்டி, பூமா பட்டி ஆடினே தள்ளின்னு போ. வகார் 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 வகார்.
போ போ புடி. Come on.
ஏ சபரீஷ் பேக் வா, சபரீஷ் பேக் வா, பேக் வா, அப்படியே பேக் வா, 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 பேக் வா.
சிவானி பின்னாடி பின்னாடி வா, பின்னாடி வா. சிவானி ரைட்ல வா, ரைட்ல வா.
ஆ right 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 right.
சிவானி ரைட், சிவானி ரைட்ல, ரைட்ல வா.
யாருக்கிட்ட ரவுண்ட் அப் பிளான் பண்ணி இறங்குவோம்டா.
ஃப்ரண்ட்ல வா, வேகமா வா, வேகமா வா. சிவானி ஃப்ரண்ட்ல போ.
டேய் எங்க டீம்ல ஒரு கடலான தப்பிச்சு வந்துச்சுடா.
சிவானி போ போ போ, ஸ்ட்ரைட்டா போ, ஸ்ட்ரைட்டா போ. சிவானி ஸ்ட்ரைட்டா போ, ஸ்ட்ரைட்டா போ.
ஏய் லெஃப்ட் லெஃப்ட் வாடா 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 வாடா.
Shivani Shivani back back back
நான் விளையாடுறியா?
நியாயமா இருக்கு.
back back.
என்ன பண்ற நீ?
அறிவா அறிவா அதா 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 அறிவா அதா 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 அறிவா அதா அதா. ஏய் செல்லம், இந்த குழந்தை எங்க டீமுக்காகவே ஆடி நிக்குது. செல்லம் வெரி குட் செல்லம், நீ பாய்ஸ் டீமுக்கு வந்துரு செல்லம்.
சிவானி நீ தான் ஆஸ்திரேலியாவா?
எவ்ரிபடி பிளைண்ட் ஃபோல்ட் ரிலீஸ் பண்ணிடலாமா? ஏய் இங்க வா, ஒரு நிமிஷம் சிவானியா
ஏய் சிவாங்கி, I love you Shivangi, நீ இங்க வந்துரு செல்லம், என் பக்கத்துல வந்துரு, நீ நம்ம டீம்.
இங்க வா. நான் ஆக்சுவலா எவ்வளவு கஷ்டப்பட்டேன் தெரியுமா விஜயோட. சரிகமபால ஜிம்மி சிப்பிட்டெல்லாம் கரெக்டா கம்யூனிகேட் பண்ண தெரியுதுல உனக்கு. இங்க வரும்போது ஒரு பலூனை கரெக்டா புடிச்சது பண்ண மாட்டியா?
ஒரே ஒரு சின்ன ஆசை, நீ பாய்ஸ் டீம் போய் உட்காரணும். ஏன்னா தொடர்ந்து எங்களுக்காக ஒர்க் பண்ணிருக்க.
வா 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 செல்லம், வா செல்லம், வா செல்லம், வா செல்லம்.
உட்காந்துரு.
ஏய் உன்னை
சிவாங்கி வா,
இரு இரு,
கொன்றுவேன்
சிவானி வா, சிவானி
ஏய் ஏய் இரு.
நீ பண்ண தப்புக்கு.
வா, சிவானி வா.
ரெண்டு தடவை எங்களுக்காக ஆடி இருக்கு.
ஏய் சிவானி
போடா போடா போடா, போங்க போங்க.
வணக்கம் பல முறை சொன்னேன் சபையினில் முன்னே.
No no சிவானி போவாத, போவாத, போகாத. No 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 no.
அப்போ உக்காரு உக்காரு உக்காரு.
ஏய் ஏய்.
ஓ ஓ சாந்தினி நீ வரியா?
ஏய் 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 இரு, ஏய் ஏய் இரு.
ஏய் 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 என்ன மேன் ஹேண்டில் பண்ற? ஏய்
ஏய் நம்மளா வந்துருங்க. ஏய் நம்மளா அந்த பக்கம் போயிடலாம், கேர்ள்ஸ்லாம் அந்த பக்கம் வந்துட்டு வாங்க.
ஏய் கதிர் கதிர், ஏய் பால் பச்சை என்ன ஜாலியா இருக்கியா?
ஏய்.
புகையில அறுவடைக்கு தயாரான அப்பனட்ட களையெடுத்து தலைவலிய போக்கி பதக தலையெழுத்து ஆடாத ஆட்டம் போட்டா கட்டி வச்சு கோணில கட்டி லாரில ஏத்தி அறுத்து போட்டு அனுப்பிட்டு ஃபேக்டரிக்கு எல்லாம் ப்ளூ பிரிண்ட் தெரியும். மிஷன் சக்சஸ்ஃபுல்லா முடியும்.